நல்லா வெளியில் ஜாலியாக களி கிண்டுற பாருங்கள். எங்கள் அம்மா சத்தான உணவு கிண்டிட்டு இருக்குது களி. அப்படியே வெளியில் ஜாலியாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு சமையல் செய்யலாம். ஏப்பா களி என்ன குழம்பு?
பருப்பு முருங்கைக்காய்.
பருப்பு முருங்கைக்காயும் வேறு லெவலில் இருக்குங்க. களி கிண்டி பருப்பு முருங்காய், பருப்பு குழம்புல அவரை பருப்பு குழம்பு, அதில் வந்து நெய் ஊற்றி சாப்பிட்டா எவ்வளோ நேரம் இப்படி பண்ணணும்?
அவ்வளோதான்.
இப்படி வேலை செஞ்சால் சொன்ன மாதிரி எந்த நோயுமே வராதாட்டுங்குது. இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்யணும் மாட்டேங்குது களி கிண்ட.
என்ன பண்ணுறோம்?
ஒரு உருண்டை கடையில் 50 ரூபா.
ஆமாம்,
வீட்லேயே நம்ம செஞ்சு நம்ம நல்லா சாப்பிட்லாம். கிண்டு மண்ணோம் நல்லா இருக்குது நீன்றது.
போதும்டா.
அதான் சூடாக போகுது. உருட்டி போடுவியாப்ப?
என்ன பண்ணுவாங்க?
ஆ, உருட்டி போடுறத பார்க்கலாம் இருங்க. ஒவ்வொரு அதுலேருந்து முட்டை உருட்டி உருட்டி போடுவாங்க. இப்போ களி உருட்டலாம். இந்தமாரி உருட்டினா உருண்டையாக வந்துடும். அவ்வளோதான், ரெடி. அடுத்த உருண்டைக்கு தயாராகுது. நான்லாம் அதில் ஒரு உருண்டை சாப்பிட்ருவேன். எனக்கு களி பிடிக்கும். யார் யாருக்கு களி பிடிக்குன்னு சொல்லுங்கள். ஏப்பா 4-5 உருண்டை வர மாட்டேங்குது. நம்மளுக்கு ஒரு பிளேட்டில் வாங்கிக்குவோம். உருண்டையை பிடிச்சி. அவ்வளோதான். யா, ஓ மாற்றி பண்ணணுமா?
களி அழகாக இருக்கணும்.
ம்.
வெட்டிட்டு போ.